கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் சங்கீதம் 34:8 வசனம். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கும் மனுஷன் பாக்கியவான். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. அதில் அவர் தாவீது சொல்லும்போது கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கன்னா தனிப்பட்ட வாழ்க்கையில இது வந்து நம்ம யாரும் சொல்லி வந்துச்சு, பாஸ்டர் சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுனால வர அனுபவம் கிடையாது. அவங்கவுங்க வாழ்க்கையில அவங்களும் கர்த்தரோடு இருக்கக்கூடிய அனுபவம். இப்போ அந்த அனுபவம் இருக்குல்ல, அதில் நீங்கள் உள்ள வந்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில் நீங்கள் ப்ரே பண்ணியிருப்பீங்க, கர்த்தர் பதில் கொடுத்துருப்பாரு, சில காரியங்கள் செஞ்சிருப்பாரு, இது எல்லாமே உங்களோட பேசியிருப்பாரு. இந்த காரியங்களோடு நீ வளரும் போது தான் அவர் நல்லவர் ருசி பார்க்க முடியும். அப்புறம் அவர் நல்லவர் ருசி பார்த்துட்டு அவர் மேல் நம்பிக்கையை வைக்கீங்களா, அவன் பாக்கியவான். ஏன்னா அவன் கண்டிப்பாக அவனை வந்து வெட்கப்படுத்த கர்த்தர் விட மாட்டார், எந்த விஷயம் வெட்கப்படுத்த விட மாட்டார். நம்மளும் அதே மாதிரி வாழ்க்கையில அந்த அனுபவத்துக்கு இல்லாமல் இருந்தா கூட, அந்த தேவனோடு அவரை ருசி பார்க்க அனுபவம் நமக்கு இதுவரை இல்லாமல் இருந்தா கூட, இன்றைக்கு மன்னிப்பு கேட்போம், ப்ரேயர் பண்ணுவோம், அவரை நோக்கி பார்ப்போம். அவரை நோக்கி பார்த்த ஒருத்தரை கூட அவர் புறம்பா தள்ளி விட்டது கிடையாது. வேதத்துல இன்றையும் பண்ணிட்டு இருக்காரு. நம்மளும் கர்த்தரை நோக்கி பார்ப்போம், அவர் மேல் நம்பிக்கையா இருப்போம். தனி வாழ்க்கையில அவர் நல்லவர் என்பதை நம்ம அனுபவிக்க நம்ம அவரோடு உள்ள நேரம் ஒதுக்கும், அவரோடு சஞ்சரிப்போம். கண்டிப்பாக இந்த பூமியில் எல்லாவற்றிலும் சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார், அநேக ஜனங்கள் ஆயத்தப்படுத்த பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.